அனைவருக்கும் வணக்கம். திங்கட்கிழமை தினத்தன்று பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை theipirai astami. இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள். பைரவருக்கும் மிக உகந்த நாள். வராகி அன்னை வழிபாடும் நம் இந்த தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது குடும்ப பிரச்சனை தீரும். எந்த தீபம் நாம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் வராகி அம்மனுக்கு, பைரவர் ஆலயத்திற்கு போயிட்டு எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். theipirai astami நாளே பிரச்சனைகள் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நமக்கு கோர்ட்டில் கேஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், போலீஸ் கேஸ் பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலுமே, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் சரி, மருத்துவமனை செலவு அதிகமாக இருக்குது அப்படி இருந்தாலும் சரி, எல்லாமே நமக்கு தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் எது அப்படின்னா theipirai astami தான். theipirai astami அன்று நம்ம தொடர்ந்து பைரவர் ஆலயத்திற்கு போயிட்டு விளக்கேற்றி வைத்துட்டு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே நமக்கு எல்லாமே அது சரியாக ஆரம்பிக்கும். அவ்வளவு நல்ல பலன் கொடுக்கக்கூடியதான் theipirai astami. இந்த நாளன்று varahi amman valipatu செய் பக்தர்கள் வராகியம்மனுக்கு ஏற்ற வேண்டிய தீபம். யாரெல்லாம் இந்த தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, குடும்பத்தில் பிரச்சனை இருப்பவர்களும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருப்பவர்களும், நிம்மதியே இல்லை அப்படிங்கிற நினைப்பவர்கள் எல்லாருமே இந்த தீபம் ஏற்றுங்க. மற்றும் மன குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, அதாவது ஓவர் திங்கிங் சொல்லுவாங்க இல்லையா, எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்குது, தேவையில்லாமல் யோசிச்சு யோசிச்சு மண்டகாயுது அப்படி இருப்பவர்களெல்லாம் இந்த தீபம் நீங்கள் ஏற்றும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும். என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னா, வராகியம்மனுடைய படமோ சிலை இருக்குது அப்படின்னா செவ்வரளி பூக்களெல்லாம் அலங்காரம் செய்துக்கோங்க, அல்லது செம்பருத்தி பூ கூட வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து நீங்கள் ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் ஏற்றிக்கோங்க, அல்லது 8 அகல் தீபம் ஏற்றலாம். 1 அல்லது 8. 8ங்கிறது பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி நமக்கு குறிக்கும். அதனால் 8 அகல் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். அல்லது ஒன்றே ஒன்றில் அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. சுத்தமான நல்லெண்ணெய் விட்டுட்டு பஞ்சுத்திரி எப்படி போடணும் அப்படின்னா மஞ்சள் திரியாக போடணும். இப்போ நம்மக்கிட்ட மஞ்சள் திரி இல்லை அப்படின்னா எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக பஞ்சுத்திரி வெள்ளைத்திரி இருக்கும். அதில் கொஞ்சமாக மஞ்சள் தடவிக்கோங்க. அந்த லைட்டாக பன்னீர் விட்டு கலந்து, மஞ்சளை பன்னீரை கலந்து அந்த திரியில் லைட்டாக தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா நல்லா மஞ்சள் ஆகிடும். அதை கொஞ்சம் நேரம் காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு இந்த திரியை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு மாற்றங்களும் உங்கள் வீட்டில் இருக்கும். குடும்பம் அமைதியாக ஆரம்பிக்கும், பிரச்சனைகள்லாம் தீர ஆரம்பிக்கும். அந்த நல்லெண்ணெய்க்குள்ளே நம்ம என்ன போடணும் அப்படின்னா, கடன் பிரச்சனை இருப்பவர்கள் மட்டும் மிளகு சேர்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்கண்டு போட்டு கூட, அல்லது அதில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்து கூட நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இந்த மஞ்சள் திரி அவ்வளோ நற்பலன்களே நமக்கு கொடுக்கக்கூடியது. வீட்டில் வந்து ஸ்மூத்தாக நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்ப அமைதியாக நல்லா போவதற்கு மஞ்சள் திரி நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். எந்த வேண்டுதல் இருந்தாலும் இந்த மஞ்சள் திரி நமக்கு வந்து உடனே நிறைவேற்றி கொடுக்கும். நீங்கள் நெய்வேத்தியமாக கல்கண்டோ அல்லது அவலோ பாலோ உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்து ஓம் அஷ்ட வராகிய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 8 முறை அல்லது 9 முறை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்து கொள்ளலாம். இது வந்து ரொம்ப எளிமையான வழிபாடு, வராகியம்மனுடைய வழிபாடு சொல்லியிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு. பைரவருக்கு உரிய தினம்தான் theipirai astami. theipirai astami தினத்தன்று பைரவருடைய ஆலயம் இருக்கும். கால பைரவர் அப்படிங்கிற கோவில் இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்துலேயே இல்லை அப்படின்னா கூட சிவன் கோயிலில் வந்து கால பைரவர் இருப்பாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பைரவருக்கு செவ்வரளி மலர்கள் வாங்கிட்டு போங்க. இரண்டு அகல் விளக்கு அல்லது வெண்பூசணி தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெள்ளை வெண்பூசணி நமக்கு சின்னதாக இந்த அஷ்டமி தினத்தன்று அதிகமாகவே கிடைக்கும். நமக்கு வந்து கிடைக்கும், கட்டாயமாக கிடைக்கும். கோயில் பக்கத்தில் விற்பாங்க, சரிங்களா? அதை நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து அதில் இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு அந்த பூசணிக்காயில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு போயிட்டு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் வந்து ஒரு 21 மிளகு அல்லது 11 மிளகு வந்து ஒரு சிவப்பு நிற துணியில் முடிச்சு போல் கட்டி அதில் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சுத்திரி போட்டு கூட தீபம் ஏற்றலாம். இப்படி தீபம் ஏற்றி வைத்துட்டு வந்தோம் அப்படின்னா எதிரி தொல்லைகள் நீங்கும். நம்மளுக்கு தொழில் ஏதேனும் நஷ்டம் இருக்குது அப்படின்னா அதுவும் சரியாகும். பிரச்சனைகள் முற்றிலும் தீரும். இந்த பூசணிக்காய் தீபம் ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் பூசணிக்காய் தீபம் என்னால் ஏற்ற முடியல அப்படின்னா தேங்காய் தீபம் கூட ஏற்றலாம். சரி, அதுவும் ஏற்ற முடியல அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக இருக்கிற அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துட்டு செவ்வரளி பூக்களால் அந்த தீபத்துக்கு கொஞ்சம் அலங்காரம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மனம் முருகி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கமே, உங்கள் வாழ்க்கை வந்து நல்லா மாற ஆரம்பிக்கும். பைரவர் வந்து சிவனின் அம்சமானவர். அவர் வந்து ஒரு நீதி தேவதை, ஒரு காவல் தெய்வம் மாதிரி. அவர் நம்மளை காக்கும் தெய்வம் வந்து பைரவர் தான். நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே அவர் வந்து சரி பண்ணி கொடுப்பாரு. நம்ம வந்து நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும். இப்போ மாதம் மாதம் theipirai astami ஒரு முறை வரும் பார்த்தீங்களா? நீங்கள் வந்து ஒரு 2-3 தேய்பிறை அஷ்டமிக்கு மட்டும் தொடர்ந்து போயிட்டு வாங்குமே, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்து நீங்களே விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு வந்து பைரவர் நமக்கு கொடுப்பாரு. நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அதை வந்து அப்படியே நடத்தி வைப்பார். நம்ம வந்து பிரச்சனை தீரணும் அப்படின்ட்டு போனோம் அப்படின்னா அது கட்டாயமாக அந்த பிரச்சனை தீர்ந்துடும். நம்ம எதற்காக பைரவர் கோவிலுக்கு போகிறோமோ அந்த பிரச்சனை கட்டாயமாக அவர் தீர்த்து வைப்பார். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் தான் பைரவருடைய வழிபாடு. கால பைரவர் வழிபாடு தான் பண்ணணும். சொர்ணாகர்ஷண பைரவர், நிறைய பைரவர் இருக்காங்க இல்லையா? அதில் வந்து நம்ம வழிபாடு செய்வது கால பைரவரும் சொர்ணாகர்ஷண பைரவரும் அதிகமாக வழிபாடு செய்வோம். சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து வளர்பிறை அஷ்டமிக்கு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
கால பைரவர் வந்து theipirai astamiக்கு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ இல்லைங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் தான் இருக்கிறாங்க அப்படின்னா அங்கேயும் போய் வழிபாடு செய்து கொள்ளலாம். நான் வந்து இந்த வழிபாடு பொறுத்த வரைக்கும், theipirai astami வழிபாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கால பைரவர்கிட்ட போய் மனமுருகி பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னு நம்ம தலையெழுத்தை அவர் மாற்றி கொடுப்பார். எவ்வளோ மோசமான தலையெழுத்து இருந்தாலுமே அப்புறம் அதை சரி செய்து கொடுப்பார். இப்போ திங்கட்கிழமை தினத்தன்று நிறைய கோவிலில் சாயங்காலம் மாலை நேரத்தில் தான் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கும். நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகத்திற்கு பாலோ அல்லது சந்தனம், மஞ்சள் இதெல்லாம் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து அந்த அபிஷேகத்தை வந்து கண்குளிராக பார்த்துட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மனம் பாரம் ஃபுல்லாக குறையும், மனம் நிம்மதியாகும், மகிழ்ச்சியாகும். இறைவன்கிட்ட சரணம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு முதல்ல நமக்கு இருக்கிற குழப்பங்கள் தீரும், மன அமைதி கிடைக்கும், மன மகிழ்ச்சி நிச்சயமாக அது 100% நமக்கு கிடைக்கும். அதனால் இறைவன் நம்ம எந்த அளவுக்கு போயிட்டு நம்ம இறைவனை வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால் உங்களால் எப்பப்போ முடியுதோ அப்பப்பெல்லாம் போயிட்டு வாங்க. இப்போ இந்த நாள் போகும்னு நினைக்கிறீங்க, ஆனால் போக முடியல அப்படின்னாலும் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஃப்ரீயாக மனசை விட்டுருங்க. நம்மளால் போக முடியல, நம்மளால் மட்டும்தான் போக முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது. எப்பவுமே நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது. இந்த நாள் நம்மளால் போக முடியல அப்படின்னா இன்னொரு நாள் போகலாம் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நினச்சிட்டு நம்ம வந்து கோவில் வழிபாடு நம்ம எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்போல்லாம் கோவிலில் போய்ட்டு வழிபாடு செஞ்சாலே போதும். நம்ம லைஃப் ரொம்ப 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 நல்லா இருக்கும். வாரம் ஒரு முறையாவது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரணும். அப்படி போயிட்டு வந்தாலே நம்மளுடைய மனசு வந்து மகிழ்ச்சி அடைய ஆரம்பிக்கும். பிரச்சனைகள் தானாக தீர ஆரம்பிக்கும். அது செவ்வாயாக இருக்கலாம், வெள்ளியாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி theipirai astami, ஏகாதசி, இந்த மாதிரி சிவராத்திரி, பிரதோஷம்லாம் வருது பார்த்திங்களா, அது போன்ற நாட்களில் கூட நீங்கள் வாரத்தில் ஒரு முறை ஏதாவது ஒரு நாட்கள் வருதுன்னா அப்போது கூட நீங்கள் போகலாம். வாரம் ஒரு நாள் கட்டாயமாக கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு, அரச மரத்தடி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கூட நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்ம வந்து போக போக நமக்கு வந்து ஒரு மனசு வந்து நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். பிரச்சனைலாம் தானாக தீர ஆரம்பிக்கும். நீங்கள் எப்போது மனசு சந்தோஷமாக ஆறீங்களோ அப்போ தான் உங்களுடைய பிரச்சனை தீர ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பான வழிபாடுங்கிறது theipirai astami வழிபாடு. இதை முடிந்த அளவுக்கு வந்து எளிமையாக வழிபாடு செய்யுங்க. இப்போ கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டில் ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. பைரவருக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் கால பைரவரே நமக அப்படிங்கிறத ஒரு 9 முறை அல்லது 8 முறை சொல்லி வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.